நன்றி சொல்லி பகுதி செயலர் ஐயா ரவிச்சந்திரன் அவர்கள் பரம்பரையிலே வந்த ஒரு புதல்வரை, ஒரு இளவரசரை, முத்தமிழ் அறிஞரிடமே சிறந்த கேமராமேன் என்ற பரிசு பெற்ற அண்ணனை உங்கள் பலத்த கரவொலியோடு இளவரசன் அண்ணன்.
நீங்கள் முகப்பேர் போனீங்கன்னா தெரியும், ஒரு பெரிய ஏரியா இருக்கும். முகப்பேரில் வந்து நம்ம அண்ணா நகர் ட்ரிபிள் எம் தாண்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பார்க். எப்போல்லாம் நான் சென்னையில் பூங்காக்களை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு அமைச்சர் மாசு அவருடைய ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்கும்.
அற்புதமான மனிதர். ஒரு ஒரு துக்க சம்பவத்தில் தான் அவர் நிறைய பார்க்குறார். ஓடோடி வர்றார். எவ்வளோ வேலை ஆகிட்டோம் பார்க்குறாரு, ஆறுதல் சொல்கிறாரு. ஏன் நான் இருக்கணுமா என்ன துடிக்கிறார். அந்த வீட்டு பிரச்சனையை அவர் தோளில் சுமக்கிறார். அதான் ஒரு வெற்றியாளனுடைய அறிகுறி. அற்புதமான மனுஷர். அவர் கூப்பிட்டு யாரும் வரணும்னு சொல்லுவாங்க. கூப்பிட்டது மட்டும் இல்லை, நம்ம வீட்டுக்கு போய் சேர்ற வரைக்கும் நம்ம பார்த்துக்குவோம். நிலாவுக்கே போனாலும் இந்த பாண்டியராஜன் பத்திரமா வீட்டுக்கு கொண்டு போய் விட்டுருவார் மாசுப்ரமணியன் சார். அந்த நம்பிக்கை எனக்கு கொடுத்தது. பார்த்துக்கோங்க கண்ணு. இன்னைக்கு சுற்றுலாத்துறை அமைச்சர் வந்து பேசினார். நீங்கள் அவரு நீங்கள் ஒரே தெருவாமே அப்படின்னாரு. ஆமாங்க அப்படின்னா. அப்போ அவர் டை கரெக்டாக சென்னை வாசின்னு கண்டுபிடிச்சிட்டாரு. அப்புறம் நான் சென்னைக்கு சென்னை பற்றி ரெண்டு வார்த்தை பேசினார். நான் ஒன்று சொன்னேன், நான் சென்னை தாங்க, ஆனால் என் பொண்டாட்டி சேலங்க. அப்படியா? அப்போது நீங்கள் நீ சேலத்துக்காரனோட என் பொண்டாட்டி சேலம் சொல்லிக்கிறதுல ஒரு சந்தோஷம். நிறைய இடத்துல நான் சினிமாவில் வந்த பிறகு.
எமர்ஜென்சியில் அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டார் என்பதெல்லாம் எனக்கு தெரியும். இப்பொழுது முதலமைச்சராக இருக்கிறார். எந்த அளவிற்கு டெல்லி ஆட்சி அதிகாரம் நம்ம தமிழகத்திற்கு உதவி செய்வதையெல்லாம் நிறுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதைத்தான் தந்தை பெரியார் அவர்கள் சொன்னார்கள், இந்தியாவின் வரலாறு என்பது ஆரிய திராவிட போராட்டம் தாண்டா வரலாறு என்றார். இந்திய வரலாறு என்பது ஆரிய திராவிட போராட்டம் தான், அதான் வரலாறு. ஆனால் காரல் மார்க்ஸ் என்ன சொன்னார் என்றால், இந்திய வரலாறு என்பது இந்தியா யார் யாரிடம் அடிமைப்பட்டு கிடந்தது என்பதுதான் அதனுடைய வரலாறு. அவர் சொன்னதற்கும் தந்தை பெரியார் சொன்னதற்கும் சிறிய அளவில் தான் வேறுபாடு உண்டு.
உண்மையிலேயே மத்தியில் ஆட்சி செய்பவர்களுக்கு கடவுள் பக்தி என்று ஒன்று இருந்திருந்தால் இருக்கிறதா என்பது எனக்கு சந்தேகம். ஒரு ஆத்மா இன்னொரு ஆத்மாவை பற்றி தவறுதலாக பேசினாலே அந்த ஆன்மாவுக்கு தெரியும். இங்கே பேசுகின்ற பேச்சை ஒலிபெருக்கில் ஒளிபெருக்கில கொண்டு போய் முதலமைச்சருக்கு காட்டினால்தான் அவருக்கு தெரியும் நான் என்ன பேசினேன், மேடையில் அமர்ந்திருக்கிறவர்கள் என்ன பேசினார்கள் என்று. ஆனால் இங்கு பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே முதலமைச்சருடைய ஆன்மாவிற்கு அது தெரிந்து கொண்டே இருக்கும். இதுதான் ஆன்மீகத்தினுடைய உண்மை. அப்பா நடந்து சென்ற பாதையிலே அடி ஒட்டி நடக்கிறார். எந்த நேரம் முதல்ல தமிழகத்தை எப்படி கவனிக்க வேண்டும் என்பதை உண்மையான ஆன்மீகத்தை அவர்கள் விரும்பினால் கவனிப்பார்கள். அதைத்தான் முரசொலி மாறன் அவர்கள் ஏன் வேண்டும் இன்ப திராவிடம் என்ற புத்தகத்திலே நான் இந்தியன் என்பதிலே பெருமை கொள்கிறேன், அதை விட அதிகமாக தமிழன் என்ற முறையிலே அதிக பெருமை கொள்கிறேன்.
அன்பளிப்பையும் ஐயா அவர்களுடைய நூலையும் தருகிறார். அன்பு நூலை தருகிறார். மாண்புமிகு அமைச்சர் ஐயா அவர்களே, ஆனந்தமாக மகிழும் விழா இந்த விழா. மாண்புமிகு அமைச்சர் சுற்றுலாத்துறை அமைச்சர் ஐயா அவர்களுக்கும் நம்முடைய தாய் மாணவர் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் நன்றி சொல்லி.
தளபதியின் பிறப்பே தமிழினத்தின் சிறப்பே, தளபதியின் பிறப்பே நம் தமிழினத்தின் சிறப்பே. கழக உடன் பிறப்பே கலைஞரின் உயிர் படிப்பே, கழக உடன் பிறப்பே திமுக கழக தொண்டனின் உயிர் துடிப்பே.